நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் இந்த கரூர் நிகழ்வு வந்து ஓராண்டுக்கு முன்னாடி நடந்திருந்தா இவங்க எல்லாம் இவ்வளவு அக்கறை காட்டிருப்பாங்க நினைக்கிறீங்களா இது ஒரு சாவோட சாவு தான் சாராயங்குடி சாருபத்தி மூணு சத்தம் ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேர் சுட்டுக் கொல்லப்பட்டு செத்தான் இந்திய கடலுக்குள்ள எண்ணூத்தி பேர் மீனவன் சத்தம் எங்க சாவு அவனுக்கு ஒரு பொருட்டே கிடையாது அதெல்லாம் கவனிக்க மாட்டான் இப்ப இது ஏன்னா நாலு மாசத்துல தேர்தல் வரப்போகுது கூட்டணி அமைக்கணும் அப்ப பரபரப்பா இயங்கணும் அதை பேசணும் அதனால உடனே வரையில உண்மையை கண்டறியது என்ன கண்டறிய என்ன கண்டறிய ஒரு நியாயத்தை பேசுங்க இப்போ நான் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன் இந்த நிகழ்ச்சி நான் வரலைன்னா நிகழ்ச்சி இருக்குமா ஒரு கேள்வி எல்லாம் சொல்லுங்க உடவில நான் வர் வர்றதான நிகழ்ச்சி நான் வரலைன்னா இந்த நிகழ்ச்சி இருக்குமா இப்போ நான் வரலைன்னா அந்த கூட்டம் நடக்குமா நான் வரலைன்னா அந்த நெரிசல் ஏற்படுமா நான் வரலைன்னா இந்த மரணம் நிகழுமா அப்ப என்னுடைய வருகையால் நிகழ்ந்த மரணம் தான் அது அப்படின்னா முதல் காரணம் யாரு நீங்கதான் பதினோட தலைவர் எந்த பொறுப்புமே ஏற்கலையே நான் ஒரு ஆயிட்டேன் அதுக்காக வருந்துறேன் என் அன்பு மக்கள் என்னை மன்னிச்சு கொள்ளுங்க இந்த மரணம் ரொம்ப வழிதோய்ந்ததா இருக்கு இந்த சிறு குழந்தைகளுடைய மரணத்திலாம் என்னால் தாங்க முடியல நான் அதுக்காக வருந்துறேன் இனி வரும் காலங்கள்ல இது போல நடக்காம நம்ம பாத்துக்கலாம் என்னை மன்னிச்சுக்கூங்கன்னு ஒரு வருத்தமே இல்லையே அங்க நடக்காது இங்கே நடந்துச்சு அரசு தான் பொறுப்பு இருக்கணும் எங்களுக்கு சின்ன இடத்த கொடுத்தாங்க நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இந்த இடம் இருந்ததா இல்லையா நீங்க எழுதி இடம் கேட்டீங்கல்ல அதுல இந்த இடம் இருந்ததா இல்லையா இருந்தது நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இது ஒரு இடம் அவங்க சொல்றது மற்ற இடங்கள்லாம் இன்னும் ரொம்ப குறுகலா இருக்கும் அங்க எரிபொருள் வங்கி இருந்துச்சு ஒரு ஆற்று இது இருந்துச்சு அது ரொம்ப பேராபத்தாயிருங்கிறதுனாலதான் இதுல கொடுத்தவங்க தான் அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எதிர்க்கட்சி தலைவர் அங்க கூட்டாங்க நடத்தினதுனால இந்த இடம் வாய்ப்பா இருக்கும் கொடுத்தோம்னு சொல்றாங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்லிருக்கணும் இந்த இடம் ரொம்ப சின்ன இடம் நான் மாட்டேன்னு சொல்லி மறுத்திருக்கணும் வந்த உடனே தம்பி பேசுறாரு காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி அவங்க என்ன பத்திரமா இங்க உணர்ந்து சேர்த்தாங்க அப்படின்னு அப்புறம் அந்த காவல்துறை மேலே சாவு விழுந்தவன்னு பழிய போடுறது எப்படி ஏதாவது ஒரு நிலைப்பாட்டுல நிக்கணும் அப்ப இது என்னால நடந்தது அந்த சாவு அதுக்கு பொறுப்பு நான் ஏற்று வரைந்திரணும் அதோட முற்றாயிரும் அது இல்லாமல் நீங்க பொறுப்பு இருக்கணுங்கிறதும் அவங்க இவர் தான் காரணம்ங்கிறதும் இதை கேட்கும் போது நமக்கு கடுமையான கோபமும் எரிச்சலும் வருது ஏன்னா செத்து போயிருக்கிற வீட்டில் இந்த செய்தி பொம்பது இந்த சண்டையை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா நாங்க பணத்தை கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கோம் நீங்க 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 சண்டை கொடுக்கிறீங்க பட்டிமன்ற மாதிரி நடத்திட்டு நாங்க லட்சக்கணக்கா சாகும்போதும் வேடிக்கை பார்த்து திரையரங்குகளையும் மதுக்கடைகளையும் கூட்டிகிட்டு இருந்த கூட்டம் தான் இது நாங்க லட்சக்கணக்கா எங்கேயோ போது தெரியுது மட்டும் அந்த நாட்டுல இனம் சாகும் போது இனம் விழும்போது ஒரு உனக்கு வலிக்குது எண்ணூத்தி ஐம்பது மீனவன சுட்டே கொண்டிருக்கான் அப்ப இந்த பாரதிய ஜனதா இந்த காங்கிரஸ் உற்று பாக்காம இரு பனிரெண்டு பேரை ஒரே சங்கில பூட்டி கொண்டு போனான்ல ஒரு தேசியனத்தின் மகனா இது என் இனத்துக்கு அவமானமா நினைக்கல என் மீனவன் பிடிச்ச மொட்டை அடிச்சான்ல எனக்கு என்னடா அவமானம் என்னுடைய வாக்கை வாங்கி அதிகாரத்தில் உட்கார்ந்து இந்த நாட்டின் தலைவர் உங்களுக்கு தான் அவமானம் ஒரு நாட்டின் குடிமகனை மொட்டை எடுக்கும்போது போது அந்த என்னை அசிங்கப்படுத்தணும்னு செய்த செயல் உனக்கு தான் அவமானம் எனக்கு ஒண்ணு இல்ல அது அவமானமா ஏங்கறதுல ஏங்கறது என் மயிர் போனாலும் உயிர் போனாலும் உனக்கு ஒண்ணுதான் அதனால என்னைய அதை பத்தி கவலைப்படல அப்புறம் எப்படிப்பட்ட ஆட்கள் ஓகே நடு கடல்ல தூத்துக்குடி அந்த கன்னியாகுமரியில அவன் இவ்வளவு வலிமைக்கு ராணுவம் இருக்கு கடற்படை ராணுவம் ஓடி போய் காப்பாத்துட்டா மூணு நாள் வரைக்கும் என் மீனவ மக்கள் வர வரைக்கும் என் தற்காத்துக்கு ஒருத்தன் கூட போகல எல்லாம் உட்கார்ந்து போயிட்டான் சரி இறந்த பிணத்தையாவது எடுத்துட்டு வந்து கொடுங்க நல்ல அடக்கம் பண்ணிக்கிறோம் என் மக்கள் கஞ்சினாங்க ஒருத்தன் வரல என்ன ஆயிடுச்சு அவ்வளவும் திருத்தவ மீனவன் காங்கிரஸ் ஓட்டர்னு நாற்பது ஓட்டை ஓட்ட தூக்கி விட்டுருச்சு இந்த கட்சி ஆமாவா இல்லையா சொல்லுங்க நானும் நினைச்சிருக்கேன் நாப்பதனாயிரம் பேர் வாக்க தூக்குச்சு அன்னைக்கு நான் தான் கத்துனேன் இதுதான் ஜனநாயக மாடான் போராடிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கும்போது வந்து பாக்காதவங்க செத்த பணத்தை எல்லாம் ஒரு அரங்கத்துல வச்சு அந்த அரங்கத்துல படத்தை வச்சு வந்து பாத்துட்டு போனாங்க அப்போ உற்று பார்க்க என்ன பார்வை மங்கிஞ்சா இல்ல படு தூங்கிட்டீல கேவலம் இதை போய் பேசிட்டு நீங்க வேற கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எப்படி உங்களுக்கு விளக்குன்னு தெரியல எந்த இருங்க எந்த கல்வியாளர் அந்த மாண அந்த கூட்டத்துல கலந்துட்டு பேசுனாங்க இந்த நாட்டில் கல்வியாளர்கள் நிறைய இருக்கிறாங்கல்ல அறிஞர் பெருமக்கள் துணைவேந்தர்கள் பெரிய பெரிய இலக்கியவாதிகள் அறிஞர்கள் எல்லாம் இருக்கிறாங்கல்ல கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு அந்த நிகழ்வுல பங்கேற்று பேசிய ஒரு அறிஞர் பங்கேற்று பேசியவர்கள் யாராரு தான் கேள்வி கேட்கணும் நான் பதில் சொல்லணும்னு ஒண்ணு இல்ல பங்கேற்று பேசிய கல்வி அறிஞர்கள் எத்தனை பேர் அந்த நிகழ்வுல முதல்வர் துணை முதல்வர் இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய கல்வியாளர்கள் அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்று பேசினதெல்லாம் யாரு திரைப்பட இயக்குனர்கள் நடிகர்கள் கல்வியை பத்தி பேசுறதுக்காக வந்தா வேணும் கல்லூரி விழாவுக்கு வந்தா வரணும் எல்லாத்துக்கும் வந்தா வரணும் அப்படிங்கும் நடிகர் நாளாட துரிக்காம என்ன பண்ணுவாங்க கல்வி மாநாட்டிலேயே நீ இயக்குனர் நடிகர் குறிப்பிச்சு முதல்வரும் துணை முதல்வரும் பேச வச்சிட்டு இருந்தா அப்ப நடிகை நடிக்கிற திரையில வந்தவொடனே ஒப்பனை அழிச்சவன அரியணை நடிக்கிற வரைக்கும் நோட்டை கொடுப்பாங்க நடிக்கிறதை வாழ்வதற்கு இந்த கோட்பாடு வருமா வராத படிச்சவங்க இந்த பரம்பரை அறிவார்ந்த சமூகம் பரம்பரை நாகரிகம் பண்பாடு எல்லாத்தையும் உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த பெருமை மூவேந்தரின் வாரிசுன்னு பேசிட்டு இப்படி ஒரு கூட்டம் சீனா சிரிக்குது அமெரிக்கா சிரி உலகம் காரி துப்புது இந்த சாவில் அங்க நாங்க விடுதலைக்கு போராடி செத்தம்டா அந்த மரணத்தில் ஒரு மரணத்தில் ஒரு வரலாறு செத்தம்னா வரலாறு இருக்கு இது என்னது இது இது என்னது இது மாஸ் மாசா தூசாது என்ன மாசு ஆத்துல ஆத்துல அழகர் பத்து லட்சம் பேர் கூடுறான் சரி இது தெய்வ வழிபாடு இது என்ன வழிபாடு இதை ஊக்கப்படுத்துறது நீங்க எல்லாம்தான் காரணம் இந்த கொலையில பெரிய பங்கு உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் இதெல்லாம் ஏங்க இதெல்லாம் ஒரு இதா எல்லாம் போங்க போயிட்டு இது பண்ணாம ஒருத்தர் இருக்கீங்க அரசியல் ஆய்வறிஞர் கருத்தாளர் சமூக சீர்திருத்தாளர் அப்படி புதிய ஒரு நாட்டை படைக்க வந்த பெரிய புரட்சியாளர் உட்கார்ந்து பேசுற எல்லா கருத்தாளரும் ஆகா பாருங்க அவர் அவ்வளவு வந்துரும் இவ்வளவு ஓட்டு போட்டுருவான் இவ்வளவு உட்கார்ந்து பேசுற ஒவ்வொரு கருத்தாளர்கிட்ட கேக்குறேன் நீங்கள் நீங்கள் தம்பி விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா கேள்வியா தான் இந்த உட்கார்ந்து பேசுற கருத்தாளர்கள்ட்ட கேக்குறேன் நீங்க போடுவீங்களா போடுவீங்க ஏன் போடுவீங்க சொல்லுங்க இதுக்கு இதுக்காக போடுவேன் அவர் வைக்கிற இந்த கருத்து இந்த கோட்பாடு இந்த செயல்பாடு இதுக்காக போடுவேன் சொல்லுங்க மக்களுக்கு சொல்லுங்க போட மாட்டீங்க அப்படின்னா ஏன் போட மாட்டீங்க அதையும் சொல்லுங்க சும்மா உட்கார்ந்து கிழிச்சு விஷயக்கார மாதிரி உனக்கு நல்ல காலம் பொறந்துரும் இது வந்துரும் இது போயிரும் என்னடா குடுகுடுப்புக்கார மாதிரி போயிட்டு இதெல்லாம் அரசியல் ஆய்வு ஆய்வா இதெல்லாம் இதெல்லாம் நல்ல கருத்தை விதைச்சு நாட்டை நல்ல வளமான நாட்டை உருவாக்குற சிந்தனையாளர்களா உட்கார்ந்து பேசினா வெளியில வரும்போது ரெண்டாயிரம் கொடுப்பான் அது காசு கொடுப்பான் இது கேவலம் இதெல்லாம் உட்கார்ந்து காலைகளை இருந்து கிளம்பிட்டார் இந்த போயிட்டு இருக்கார் இந்த திரும்பிட்டார் அவன் இது பெருமையா கருதிட்டான் நீங்க பேசும்போது கூட்டம்லாம் அவோ இதுல பங்கு ஆவோ ஐயோ ஐயோ அப்படின்னு அது ஒரு பெருமையா பர்சனாலிட்டியா மாத்தி விட்டீங்க சமூக மரியாதையா மாத்தி விட்டீங்க ஏ எது கிட வந்தவன வந்தவன பாடுறா எது கிட இருந்து எட்டு மணில இருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் நின்றுட்டு இருக்காய்ன்னு ஒருத்தன் கேட்கல இது என்னது இல்ல அவர் பேசும்போது அவர் மாநாடு நடத்தி நாற்காலி போட்டு பேசும்போது கூட யாராவது உட்கார்ந்து கேட்டு கேட்டிருக்கீங்களா யாராவது பார்த்திருக்கீங்களா உட்கார்ந்து யாராவது கேட்டு பார்த்திருக்கீங்களா அவர் பேசுறதையாவது கேட்டு பார்த்திருக்கலாம் ஒரே சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க முதல் நாள் திரையரங்குல அவர் நடிச்ச படத்தில் முதல் காட்சி பார்க்க வர்ற ரசிகன் அவனும் படம் பார்க்க மாட்டான் விட மாட்டான் கத்திக்கிட்டே இருப்பான் அதனால ரசிகர் கூட்டமா இருக்க முடியாது முதல் நாள் காட்சியை பார்க்க முடியாதுன்னு போக மாட்டான் அதேதான் நடக்குது அந்த திரையரங்களை முதல் காட்சி பார்க்க கூடிய கூட்டம் தெருவில் அவர் வரும்போது பார்க்க வருது இததான் எங்க அப்பா மணியரசன் தெருக்கூத்துன்றது வித்ததானது நீங்க கேள்விக்கு ஐயா நீங்க விண்வெளியில கடற்கரையில ஒரு வித்த காட்டினாங்க பாத்தீங்களா நாங்க பாருங்க இவ்வளவு இது வச்சிருக்கோம் வச்சிருக்கோம்ல நான் கேட்டேன் இவ்வளவுலாம் வச்சிருக்க நாங்க இந்த கடலுக்குள்ள சாகும் போது நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்ப ஒண்ணு சரி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இந்த கடல் குல வித்தையை காட்டு சிங்கள பாத்துட்டா பயந்துட்டு இருக்க தொடமாமையாவது மொத்தமா வித்த காட்டு வந்து அதுல பதினஞ்சு பேர் செத்து போனா போனா அப்ப உத்து பக்கம் என்ன பண்ணிட்டு இருந்த ஏன்னா நீ வித்த காட்டினா அதுக்கு வித்தக்கார நீ இதுல வித்தக்கார என் தம்பி அதனால இந்த சாவு உனக்கு நல்லா எப்படியாவது அவனை இழுத்து உள்ள கூட்டணிக்கல கொண்டு வந்துடணும் நினைச்சுக்கிட்டு ஐயோ இது அரசு பொறுப்பு இருக்கணும் அப்ப நீ வா குஜராத் கலவரத்துக்கு மணிப்பூர் கலவரத்துக்கு நீ பொறுப்பு ஏறு அந்த சாவுக்கு நீ ஏத்துக்க அவர் இவரும் ஏத்துப்பாரு என்னங்கயா எப்படி இருக்கு இது மாதிரி ஒரு கேவலங்கட்ட ஒரு இது இதுக்கு பேர் அரசியல்னு சொல்லக்கூடாது அரசியல்ங்கிறது ஒரு வாழ்வியல் இத போய் அரசியல்னு சொல்லுறது இது அசிங்கம் தான் சொல்லும் இது போய் அரசியல் பண்றாங்க அசிங்கம் பண்றாங்கன்னு வேணா சொல்லுங்க என்னங்கய்யா வேற ஏதாவது கேளுங்க உருக்கடியா கேளுங்க தர்மையாக